என்னது?
நமக்கு இருக்கிற சவால்லையே மிகப்பெரிய சவால் எது அப்படின்னு சொல்லி என்னை யாராவது கேட்டாங்க அப்படின்னா, நாம் வந்து மற்றவங்கள புரிஞ்சுக்கிறது தான் அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நாம் வந்து இன்றைக்கி ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுல தான் மிகப்பெரிய சிக்கலே வருது. கணவனை மனைவி புரிஞ்சிக்க முடியல, மனைவியை கணவன் புரிஞ்சிக்க முடியல, இவ்வளவு ஏங்க அம்மாவை புள்ள புரிஞ்சிக்க முடியல, பிள்ளைய அம்மா புரிஞ்சிக்க முடியல, இவ்வளோ சிக்கல் குழப்பம் ஏன் வருது? இது ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் தாங்க. உட்காந்து அமைதியாக யோசிச்சோம்னாலே போதும். நம்மளை மாதிரி தான் அடுத்தவங்களும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னாலே ஈஸியாக யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அதை பேஸ் பண்ணது தான் இந்த ஷார்ட் ஃபிலிம். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
காலங்காத்தால லிஃப்ட் வேற கடுப்பேத்திட்டு. என்ன இவ்வளவு பெரிய முடி?
சட்டை என்ன இவன் பேக் மாதிரி இருக்கு.
இது அவ உடம்பாச்சே.
ஏய், என்னடா இது?
அட கடவுளே! லிஃப்ட்டை விட்டு வெளியில வந்தோம், எல்லாம் மாறி இருக்கு. ஒருவேளை ஏதாவது பண்ணிருப்பாளோ?
காலையில வேற பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்ப கேட்கலாமா? சரி கேட்போம்.
இப்ப என்னடா பண்றது?
ஒரு நாள் என் இடத்துல இருந்து பாருன்னு சொன்னல, இருந்து பாரு.
ஏ விளையாடாதடா.
நான் ஏண்டி விளையாட போறேன்? இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே புரியல. திரும்ப எப்படி நார்மல் ஆகணும்னு தெரியல. அது வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்படியே இருக்கணுமா? எப்படி இருக்கிறது ஆபீஸ்ல?
பாத்துக்கலாம். நீ என்ன வேலை பண்றேன்னு எனக்கு சொல்லு, நானும் சொல்றேன். ஒர்க் முடிகிற வரைக்கும் அப்படியே மேனேஜ் பண்ணிடலாம்.
போயிட்டு வா. ஓ, என்னெல்லாம் நடக்க போகுதோ?
ஒன்றும் நடக்காது.
ஏன்டி இப்படி சொல்ற?
இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வையேன், அப்புறம் நான் விட்டு போயிடுவேன்.
Aishu Aishu Aishu, sorry sorry. சத்தியமா இதுக்கப்புறம் லேட்டா வர மாட்டேன். ஆன் டைம் ஷார்ப்பா வந்துடுறேன்.
ஒன்றும் தேவையில்ல, நீ பேசவே பேசாத.
ஐஷு. ஆ ஆ.
ம்
ஏன் இது என்ன வரமாட்டேங்குது? அவ்வளோ சாரி கேட்டிருக்கோம், ஒருவேளை அவ சொன்ன மாதிரி மாறிட்டோமோ? இல்லையே.
ஐஷுகா, ஐஷுகா,
ம் ஆ,
என்னக்கா பகல் கனவா?
இல்லை இல்லை, சொல்லுங்க திவ்யா.
சொல்லுங்க திவ்யாவா? என்னது இது புதுசா? டீ போட்டு தானே கூப்பிடுவீங்க?
ஐயோ,
சும்மா கூப்பிட்டு பார்த்தேன்டி.
சரி அதை விடுங்க. ஆர்த்தி அக்கா கொடுத்தாங்களா?
என்னது?
என்னதா நடிக்காதீங்க. காலைல போய் வாங்கலான்னு போனா அந்த கடைக்காரன் என்ன ஒரு மாதிரி பாக்குறான்.
ஒரு மாதிரி பார்க்குறானா? ஐயோ, என்ன பண்ணி தொலைச்சாலோ? பெருசாக எதுவும் நடந்திருக்காது.
என்னடா என்னென்னாச்சு?
டேய் கௌதம், இந்த அட்மின் பாஸ்வேர்டு என்னது?
பேசாம திவ்யா கிட்ட சொல்லிடலாமா?
டேய் கௌதம், டேய்
சொன்னா நம்புவாளா? நீங்க ஏன் அவன் இடுப்பு பிடிச்சிக்கல? நீங்க
எப்பயும் கிள்றதாமா, இப்போ எப்படி பண்ணிட்டான்?
இனிமே அப்படிலாம் கில்லாதீங்கண்ணா.
சரிம்மா, உனக்கு இருக்கு.
பைத்தியக்காரன்.
எப்படா இது முடியும்னு இருக்கு.
ஐஸ், இந்த தத்தியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்பை தொலைச்சிட்டிங்களா ஐஸ்?
என்ன? ஓ, ஏன் நீ பண்ணிக்கிறியா?
ஐஸ், நீங்களே இதை கேட்கறது. ஆனால் நான் கொடுத்த ரெக்வஸ்ட்டை கூட அக்செப்ட் பண்ணாமல் உங்கள் புருஷன் தான் முக்கியம்னு இருக்கீங்களே.
ஆ, கேபினுக்கு வா, தனியாக பேசணும்.
எது தனியாக பேசணுமா? ஐயோ, இவ்வளோ நாள் எடுத்த எஃபெக்ட் வீண் போலியா. தோ வரேன்.
மாட்டினடா மோனே.
ஆ ஐயோ அம்மா அம்மா தாயே, ஐயோ விட்டுருங்க விட்டுருங்க, ஐயோ அம்மா.
நம்மளை தான் பார்க்குறோம்.
அவர் ரொம்ப நல்லவரா இருக்கார்க்கா.
யாரு அவனா?
ஆமாங்க்கா, போட்டோ எடுத்தா அனுப்பு அனுப்புன்னு கேட்கணும். ஆனா இவரே எடுத்து அதை சென்டும் பண்றாரு.
அவனை பத்தி உனக்கு தெரியாது, அவன் வேலையே அதான்.
என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. இல்லைங்களா, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். சூப்பர், செமையாக வந்திருக்கு. உங்கள் நம்பர் கொடுங்க, வாட்ஸ்அப் பண்ணிடுறேன். ஒரு வாரத்துக்கு ஓகே.
அப்படியா?
ஹாய்.
என்னக்கா சொல்றீங்க?
அப்படியே பாரு, என்னதான் பார்க்குறாங்க.
இவன் வேற ஒருத்தன் என்ன இவ்வளோ பக்கத்தில் உட்காந்துருக்கான்.
பாத்தியா, என்னை பற்றி தான் பெருமையாக பேசிட்டு இருக்காங்க.
நடிக்கிறான் பாரு, கிறுக்கன்.
கிறுக்கனா?
ஆமா, கிறுக்கன்தான்.
வட்டி வாங்கியும் திருந்தலை.
ஆனா கௌதம் அண்ணா அப்படி இல்லைல்ல.
என்ன டாபிக் நம்ம பக்கம் திருப்புறாளுக?
என்னதான் சண்டை போட்டாலும் உங்க மேல பாசமா தானே இருக்காரு.
கிழிச்சான். இவ மட்டும் இப்படி ஸ்ட்ராங்கா இல்லனா அவன் இவளை விட்டு எப்பவோ போயிருப்பான். இதுல குழந்தை இல்லாததுக்கு டாக்டர் அவன் மேலதான் டிஃபெக்ட் இருக்குன்னு சொல்லியும் அது அவன்கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லி சொசைட்டி சொல்ற பேச்செல்லாம் வாங்கிட்டு இருக்கா. இவளாலதான் இந்த ரிலேஷன்ஷிப் பிரியாம இருக்கு.
என்னடா டேய், இவன் எதுக்கு எஞ்சி போகிறான்? டேய் இருடா,
ஆனா ஃபார்மே ஆகாதுன்னு சொல்லலல்ல.
அதை விடு, நீ என்கிட்ட ஒரு மாதிரி இருக்கு டெஸ்ட் பண்ணணும்னு கேட்டல, வீட்ல பண்ணா அவன் நீ டிசப்பாயின்மெண்ட் ஆவேன்னு உன்னை டெஸ்ட் பண்ணவே விட மாட்டான்னு சொல்லுவியே.
ஒன்றரை ஆஃபீஸை வச்சுட்டு பா டார்ச்சர் பண்ணுறானுங்களே.
இங்கே எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ இல்லை
ஆ, என்னது இது?
என்ன? என்ன இது? ஊதுவத்தி புறா.
இல்லை எனக்கு வேண்டாம்.
இது வேணாமா? ஏண்டா சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறே இல்லையோ, தம் அடிப்பல்ல. என்ன இன்னைக்கு உனக்கு
தம்மடி பானா? இல்லை, இன்னைக்கு எனக்கு த்ரோட் சரியில்லை, நீ அடிச்சுக்கோ, எனக்கு வேண்டாம்.
என்னன்னு தெரியல. இன்னைக்கு உன் ஆக்டிவிட்டி எதுவும் சரியில்லை. இருக்கட்டும். ஒய் சிஸ்டர், டி சிஸ்டர்,
நீலாம் மனுஷன் இல்லை தெரியுமா? பொய், வாயை திறந்தாலே பச்சை பொய்.
எதுக்கு இந்த பொண்ணு இப்படி திட்டுறான்?
இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிச்சிடாத.
எப்பவுமே எவன் தானே திட்டு வாங்குவான்.
நீ தான் அது காரணமா மாட்டி விட்ட. ஒரு தம்மா போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் எப்படி போட்டிருக்காளுங்க?
டெஸ்ட் பண்ணி ஆகணுமோ? என்ன பண்ணலாம்?
ம். ஐஸ், நீங்களா?
ஏய், நான் ஐஸே இல்லடா, மூட்டு போடா.
என்ன எவ்வளோ நடக்குதுன்னே புரியல இன்னைக்கு.
எல்லாம் போயிட்டாங்க, இந்த ரெண்டு மட்டும் ஆஃபீஸில் என்ன பண்ணுறங்க? டேய், நான் ஒன்று சொல்கிறேன், எப்பயும் போல் டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் பொறுமையாக கேளு. நீ எஃபோர்ட் போடுறேன்னு தெரியுது.
அவன் என்ன, நான் என்ன பெருசாக எஃபோர்ட் போட்டேன்?
டெய்லி டாக்டர்ஸ், அப்பாயின்மெண்ட்ஸ், மெடிக்கேஷன், ஐஸ்வர்யாவை சந்தோஷமாக பார்த்துக்க தான் இதெல்லாம் பண்ணுறேன்னு புரியுது. ஆனால் அவளுக்கு இதெல்லாம் தேவையில்லடா. அவளுக்கு தேவை நீ புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. இங்கே பேசாமல் இருக்கிறது நமக்கு பிடிச்சவங்களுக்கு நல்லதுன்னு நீங்களே நினச்சிட்டு பேசுறதே விட்டுறீங்க. சண்டையோ சமாதானமோ முதல்ல பேசுங்கடா. சரி இருக்கட்டும், நீ ஐஸ்வர்யா மட்டும்தான் ஆஃபீஸில் தனியாக இருக்கீங்க, சீக்கிரம் கிளம்புங்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க.
நாம தான் தேவையில்லாம கோவப்பட்டுட்டோமா? இப்போ எப்படி நான் அவன்கிட்ட போய் பேசுவேன்?
நான் தான் அவளை புரிஞ்சுக்காம கத்திட்டேனோ? இப்போ எந்த மூஞ்சி வச்சுட்டு போய் அவட்ட பேசுறது?
ஐஷ்,
முன்னெல்லாம் சும்மா சும்மா சாரி கேட்பேன், இப்பெல்லாம் தப்பு பண்ணா கூட சாரி கேட்க மாட்டேன்.
சாரி.
நானும் சாரி.
ம், நீ அம்மா ஆக போகிற.
ஆ,
ம், உன் பாக்கெட்டை செக் பண்ணு. சாரி.
நானும் சாரி.